பார்த்தீங்கன்னா செம்மறி பூராமே கடாயாண்ணா, ஒன்பது குட்டி கடா குட்டி வாங்கியிருக்காங்க.
பூராமே கடை ஒன்பது கடா குட்டி.
அண்ணன் எந்த ஏரியான்னு தெரியல, அண்ணன் அப்படியே டீட்டெயில் கேட்கலாம்.
ராமநாயக்கம்பாளையம்.
காமநாயக்கன்பாளையம். நீங்க பேசுறீங்களா அவரா?
ராமநாயக்கம்பாளையம்.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
ஆ, நீங்க எந்த ஏரியால இருந்து வர்றீங்க?
ராமநாயக்கம்பாளையம்.
ஆ, இன்னைக்கு வந்து செம்மறி ஒன்பது குட்டி வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்,
ஆ, என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
பதினோராயிரம் ரூபா சொன்னாங்க, பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கிருக்கு.
ஆ, எப்படி விலை பரவாயில்லையா?
ஆ பரவாயில்ல.
எல்லாம் என்ன அறுப்புக்கா இல்லை வளர்ப்புக்கா?
அறுப்புக்குண்ணா, கடைக்கு அறுப்பு.
கடைக்கு.
ஆமாம்
ஆ, எப்படி ஒன்பதாயிரம் ரூபாய் பத் பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன் நீங்க.
ஆமாம்.
கட்டுப்படி ஆகுமா? கறி கொடுத்து இருக்குமா?
ஆ இருக்கட்டும். ஒவ்வொரு குட்டி பதினஞ்சு கிலோ பதினாலு கிலோ.
பதினஞ்சு பதினாறு இருக்கும்.
ஆமாம்,
எப்படி வேலை சந்தைக்கு இந்த சந்தைக்கு விலை பரவாயில்லையா?
விலை கொஞ்சம் கம்மி தான் இன்னைக்கு, ஆனால் பரவாயில்ல, மோசம் இல்லை.
ஆ, பரவாயில்ல, மோசம் இல்லை. உங்க பேரு?
என் பேர் மணிகண்டன்.
உங்க நீங்க வந்து எந்த ஊரு?
எனக்கு சொந்த ஊர் தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம்.
சாத்தான்குளம். அங்க எட்டயபுரம் சந்தை இருக்குமா? அங்க போனா இன்னும் கொஞ்சம் டெட் சீப்ல பிடிக்கலாம்ல.
ஆமாம், அங்கே வாங்கலாம், இங்கே தான் கடை வச்சுருக்கோம்.
இங்கதான் கடை இருக்கு, அதனால இங்க வந்து வாங்கிட்டீங்க.
ஆமாம், நன்றி.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
Welcome to Tamilsingam channel.
நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா குன்னத்தூர் ஆடு சந்தையில் மூணு குட்டி ரெண்டு குட்டி வரைக்கும் ஆடுகள் சேல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க.
குட்டி கிட்டக்கில் எடுத்தா
இது வந்து ரெண்டு குட்டியோட இருக்கிற ஆடு, இது வந்து மூணு குட்டியோட இருக்கிற ஆடு, இது மூணு குட்டியோட இருக்கிற ஆடு.
வணக்கம் இன்னைக்கு நம்ம குன்னத்தூர்ல பாத்தீங்கன்னா ஆடு குட்டியோட சேல்ஸுக்கு விற்பனைக்கு வந்திருக்கு. நான் யார்கிட்ட இருக்குன்னு பாத்தீங்கன்னா, அண்ணா உங்க பேர் சொல்லுங்கண்ணா.
சின்னசாமிங்கண்ணா, பெருந்து பெருந்துறைங்கண்ணா.
எங்கிருந்து வந்திருக்கிறீங்க? பெருந்துறையில இருந்து வந்திருக்காரு.
ஆ ஆமாம், இது மூணு குட்டி இது போடுறது
இந்த ஆடு குட்டியோட இருக்குல்லங்க, எது எது எதோட செட்டுங்க? இதோட என்ன ரேட்டு வருதுங்க அந்த மூணு குட்டியோட?
மூணு ரூபா பதினாறு சொல்லுங்க.
ஏன்னா பதினாறு ரூபா வருது அப்படிங்கிற மாதிரி சொல்லி. ஆ சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
ரெண்டும் சேர்ந்து பதிமூணு.
இது கடா குட்டி இருக்காண்ணா இதுல?
அதில் ஒரு கடை ஒரு மூடுங்கண்ணா, இதுக்கு ரெண்டு மூடு ஒரு கடைங்கண்ணா.
ஆ Okay okay. இங்க ஒரு செட் இருக்க மாட்டேங்கண்ணா. இதுல என்ன ரேட்டு வருதுண்ணா?
அது அது பதினேழு ரூபா சொல்லுச்சு, பதினேழு ரூபா சொல்லுச்சுண்ணா.
ஆ ஓகே ஓகே. இந்த மாதிரி குட்டிகள் ரெகுலரா பாத்தீங்கன்னா இவர் கொண்டு வந்துட்டு இருக்காரு. பெருந்துறையில இருந்து வந்துட்டு இருக்காரு. வாரந்தோறும் நீங்க குன்னத்தூர் வந்தீங்கன்னா இந்த மாதிரி வாங்கிக்கலாம். அப்படியே அவர்கிட்ட போன் நம்பர் நாம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
இந்த மாதிரி குட்டி நாராயண போன ஒத்துக்கலாம்.
சரி ஆனா உங்க போன் நம்பர் சொல்லுங்கண்ணா அப்படியே.
தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு இருபத்தேழு நாற்பது நாற்பத்தஞ்சு.
ஆ ரெகுலராகவே குன்னத்தூர் சந்தைக்கு வந்துட்டு இருக்கிறீங்களா?
ஆ வந்துட்டு தான் இருக்குங்க மேடம்.
எத்தனை வருஷமா வந்துட்டு இருக்கிறீங்க?
நான் இப்போ ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் வரேன்.
வரீங்களா? சரி, இந்த மாதிரி குட்டி ரெகுலரா கொண்டு வருவீங்களா ஜோடி ஜோடியா?
கொண்டாடுவோம்.
சரி, பாத்தீங்கன்னா ரெகுலரா ஜோடி ஜோடியா கொண்டு வர்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. கண்டிப்பா குன்னத்தூர் வந்தீங்கன்னா என்ன உங்க பேர் என்ன டைம் சொல்லுங்க?
பெருந்துறை திருவேங்கடம்
பெருந்துறை திருவேங்கடம். அவர்கிட்ட நீங்க வாங்கிக்கலாம்.
பெருந்துறைங்க, தெருவாங்கடம்பாளையம் சின்னசாமி.
சின்னசாமி. சரி ஓகேண்ணா,
ஏன்டா நீங்க நீங்க இருக்கிற அட்ரஸ், நீங்க உங்க பேர் எல்லாம் கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லுங்க.
அண்ணா தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு இருபத்தேழு நாற்பது நாற்பத்தஞ்சு சின்னசாமி, பெருந்துறை திருவாங்கடம்பாளையம்.
ஆ ஆ அண்ணா வாங்கியிருக்காருங்களா குட்டி?
இல்லை இல்லைங்க.
என்ன நீங்க வாங்கியிருக்கிறீங்களா?
நான் வாங்குறதுக்கு வந்திருக்கிறேன்.
ஆ
அண்ணன் கிட்ட விரும்பி வந்து வாங்குவேன் வார வாரம்.
விரும்பி வந்து வாங்குவீங்க,
வாரம் வாரம் வாங்கிட்டு இருக்கிறீங்க. ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி.
கரெக்ட், நல்ல கரெக்டான விலை கொடுப்பார்.
அப்படியா? ஓகே.
கரெக்டான விலை கொடுப்பாரு. சரி ஓகேண்ணா.
ஆ சரி பேசி இந்தாங்க.
நம்ம
கையில இப்போ நம்ம
நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா குன்னத்தூர் ஆட்டு சந்தையில குட்டிகள் ஆடு வந்து வாங்கியிருக்காங்க.
தான் வந்திருக்கிறோம். பார்த்தீங்கன்னா ஆட்டுக்குட்டிகள் வாங்கியிருக்கிறாங்க. அக்கா எத்தனை குட்டி வாங்கியிருக்கிறீங்க? பக்கத்துல வச்சு பேசுங்க.
பத்து உருப்படி.
பத்து குட்டி வாங்கியிருக்கிறீங்க. என்ன பூராமே கிடாய்ங்களா மூட்டு குட்டியும் இருக்குங்களா?
இந்தாங்க.
மூட்டு குட்டியும் இருக்கு. சரி, எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கிறீங்க? சரி, இது பூரா நீங்க வாங்கின குட்டிங்களா? இதெல்லாம் என்னென்ன ரேட்டுக்கு பர்ச்சேஸ் பண்ணிருக்கிறீங்க?
எட்டு ரூபா ரேஞ்சு.
இதெல்லாம் ஒண்ணு எட்டு ரூபா ரேஞ்சில் வாங்கியிருக்கீங்க.
இந்த கொடியாட்டு குட்டி எல்லாங்க நாலு ரூபா. விலை பரவாயில்லைங்களா? ஆ, அதிகம்தான் அறுப்புக்கு.
அதிகம் தான். என்ன கறி கடைக்கு வாங்கிட்டு போறீங்களா? சரி, அறுப்புக்கு.
சரி சரிங்க.
சரி, இங்க முன்னாடி ஒரு வெள்ளை கடை ஒன்று இருக்குல்ல, கடைங்களா மூட்டு குட்டியா? பிறவை. சரி, இது என்ன ரேட்டுக்கு வாங்கியிருக்கிறீங்க?
பிறவு குட்டி எல்லாமே பிறவு தான்.
தெரியல, அண்ணன் வாங்கியிருக்காரு.
மொத்தமாக என்ன ரேட்டுக்கு முடிச்சிங்கக்கா? ஆறு உருப்படி ஐம்பத்தஞ்சு. அதெல்லாங்க, அதெல்லாம் உங்களுதா? அதெல்லாம் என்ன ரேட்டு வருதுங்க?
இதெல்லாம் என்ன ரேட்டுக்கு கொடுத்தீங்க? தெரியல. சரி சரி, பரவாயில்ல.
சரி ஓகேக்கா, ரொம்ப நன்றி.
வாரம் வாரம் வந்து இந்த மாதிரி வாங்கிட்டு போயிட்டு இருக்கிறீங்களா? வாரம் எப்படியும் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு பண்ணுவீங்களா? பண்ணுவீங்க. Okay okay.
இப்போ வெளி சந்தைக்கு இந்த சந்தைக்கு விலையெல்லாம் எப்படிங்க? பரவாயில்லையா? இன்னைக்கு தான் வந்திருக்கீங்க.
நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்கன்னு சொன்னீங்க? காசிபாளையம்.
காசிபாளையம்.
இங்க கொடிவேரிக்கு பக்கத்தாலிங்களா? ஓகே ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி.
சரி ஓகேக்கா. ஆ வணக்கம்.
அண்ணா வணக்கம்.
நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
நான் வேலம்பாளையத்துல வரேங்க.
வேலம்பாளையம்.
அது எங்க இருக்குங்க?
என்ன
இங்க
வேலம்பாளையம் எங்க இருக்குங்க?
வேலம்பாளையம் முன்னாடி பெருந்தர் ரோடுங்க.
பெருந்துறைக்கு, பெருந்துறை போற வழியில.
Okay okay okay.
இப்போ வந்து ரெண்டு கடை வாங்கியிருக்கீங்க.
ஆமா, ரெண்டு கடை தான்.
கோயிலுக்குங்களா?
ஆமா, கோயில் கண்ணா.
கடை வெட்டுங்களா?
ஆமாங்கண்ணா.
என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு நான் வாங்குனீங்க?
முப்பது முப்பது ரூபாய்க்கு வாங்கிக்குதுண்ணா.
முப்பது முப்பது ரூபாய்க்கு.
ஆமாங்க, மொத்தம் முப்பது ரூபாய்க்கு.
எப்படி மொத்தம் முப்பது ரூபாய்க்கு?
ஒண்ணு பாஞ்சு ரூபா ரேஞ்சில் வாங்கியிருக்கிறீங்க.
ஆ, பாஞ்சு ரூபாய் வந்துக்கலாம்.
எப்படி?
என்ன ரேட், எத்தனை கிலோ வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் தெரியலீங்களா?
சரி, என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
முப்பத்தஞ்சு சொன்னாங்க, முப்பது ரூபாய்க்கு வாங்கிக்கிறேன்.
ஆ, முப்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. விலை பரவாயில்லைங்களா?
ஆ, பரவாயில்லண்ணா.
பரவாயில்ல.
நீங்க ஃபைனலா என்ன ரேட் வரைக்கும் கேட்டிருந்தீங்க?
நான் முப்பத்தி மூணு வரைக்கும் கேட்டேங்க.
சரி சரி
முப்பத்தி மூணு ரூபாய்க்கு கேட்டு முப்பது ரூபாய்க்கு முடிச்சிருக்கிறீங்க.
ஏங்க
சரி ஓகேண்ணா. இந்த மாதிரி குட்டிகள் வந்து இங்கே சந்தையில் வந்து ரேட் கம்மியாக இருக்கா? வெளி சந்தைக்கு
ஆ, கம்மியா இருக்கு,
கம்மியா இருக்கு.
கம்மியாக இருக்கு.
கம்மியா இருக்குங்களா?
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
அது நீங்க
இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா காளப்பட்டி ஏரியால இருந்து வந்து கோயில் கடை ஒன்று வாங்கியிருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா ஹைட்டா நெட்டு போக ஜம்முன்னு இருக்கு. அண்ணன் தான் வாங்கியிருக்காரு. என்ன ரேட்டுக்கு முடிச்சாரு என்ன தெரியல. அண்ணா வணக்கம். ஆஹ் நீங்க எங்க இருந்து வர்றீங்க? காளப்பட்டி. காளப்பதி. ஆஹ் இப்ப வந்து கிடா ஒன்று வாங்கியிருக்கீங்க. ஆஹ் என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க? இருபத்தி நாலுக்கு. உயிரிடையில எத்தனை வரும்? கறி கறி முப்பது கிலோ உங்களுக்கு கேரண்டியா? ஆஹ் இப்ப வந்து கோயிலுக்கு வாங்கிட்டு போறீங்க. நீங்க எந்த கோயிலுக்கு? குலதெய்வ கோயில். கோயில் பேரு யார்? யானை மேல் அழகியம்மன்.
எங்க இருக்கீங்க அந்த கோயில?
காங்கேயம்.
காங்கேயத்துல இருக்கு.
சரி சரிங்க. ஆஹ் இப்ப வெளி சந்தைக்கு இந்த சந்தைக்கு எவ்வளவு பரவாயில்லைங்களா? பரவாயில்ல. இந்த ஒரு கடை தான் வாங்கியிருக்கீங்களா? இது போக கடை இருக்கா? ஒண்ணுதான் வாங்கியிருக்கீங்க. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. ஆஹ் பாப்பா உங்க பேரு?
பவானிஸ். சரி ஓகே சரிண்ணா. நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா போயர் கிராஸ்ன்னு நினைக்கிற, பாக்குறதுக்கு ஜம்முன்னு இருக்கு. போயர் கிராஸ்ல சேர்ற நல்ல கறி பிடித்தம் இருக்கிற அருமையான கடை. கொம்பே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஜம்முன்னு வந்திருக்கு.
அதிகமா குன்னத்தூர்ல விற்பனை
ஆனா இது எத்தனை நாள் இருக்கும்? ஆனா இது என்ன ரேட்டுன்னு வரும்?
ஆய் விளம்பரத்துக்கு
யாருங்க? அவர் தான் கடைக்காரர் தான் தொலாவிட்டே இருக்கிறாரு. ஆள் பேசு. யாருங்க ஆளாளுக்கு ஒவ்வொருத்தர் காமிக்கிறீங்க? சரி ஓகே. அண்ணா இது என்ன விலைண்ணா வரும்? இருபத்தி அஞ்சு. சரி ஓகேண்ணா. மாதிரி உள்ள பார்த்தோம்னா இன்னைக்கு பெரிய கடாய்கள் வரது நிறைய இருக்கு.
அவரை கூப்பிட நான் டீ குடிச்சிட்டு இருக்கிறவரு தனப்பால எங்க வாங்க.
டீ குடிச்சிட்டு இருக்கிறவரா? இங்க வாங்க. அவர்தான் அவர்தான் எவர் தானே தெரிய மாட்டேங்குதே. ஆனா இதெல்லாம் என்ன ரேட்னா வரும்?
அவரை ஏதோ பார்த்து கேளுனா தான் அந்த மேஸ்காரெல்லாம் கடாய்ங்க
அவரையவே கேட்கறது எப்படி பேச மாட்டீங்க.
யாரு பேச மாட்டாங்க அண்ணனா?
இந்த மாதிரி பெரிய சைஸ்ல கடாய்கள் வேணா நம்ம குன்னத்தூர் சந்தைக்கு வந்தா வாங்கலாம் நண்பர்களே. பேசுற மைண்டில் யாருமே இல்லை.
ஒவ்வொரு குட்டியும் முப்பதாயிரம் ரூபாய்.
அதனால ஒரு முப்பது ரூபா ரேஞ்சுக்கு சொல்லிட்டு இருக்காங்க ஒவ்வொரு ஆடுமே.
நீங்க பேசுங்க, நாங்க இதை மட்டும் வீடியோ.
பார்க்குற எல்லாமே ஜம்முன்னு இருக்கு. சரி ஓகே. இந்த மாதிரி ஆடுகள் பெரிய பெரிய ஆடுகள் என்ன நம்ம குன்னத்தூர் சந்தைக்கு வந்தால் வாங்கலாம் நண்பர்களே. ஓகே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கிடாய்கள் வரத்து நிறையவே இருக்கு. விற்பனை தான் கொஞ்சம் மந்தமாக போகிறங்காட்டி ரெஸ்பான்ஸ் இல்லை. அப்படி காமிச்சிருவோம். ஏ இதெல்லாம் என்ன விலை வரும்?
நான் என்னால சொல்லவே முடியாது. நீ ஏதாச்சும் விலை சொல்லிக்க.
நானே ஏதோ ஒரு விலை சொல்லிக்கிறது. எல்லாம் ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் போட்டுடலாமா?
ஐம்பது ரூபாயே சொல்றேன்.
ஐம்பது ரூபா ஒன்று. சரி ஓகேம்மா. எல்லாம் பல் சேர்ந்தது.
நாலு பல்லு முத்துது, ஆறு பல்லு முத்துது, ரெண்டு பல்லு முத்துது, பழசு.
நாலு பல்லு ஆறு பல்லு ரெண்டு பல் தரத்தில் இருக்கு. எல்லாமே பல் சேர்ந்தது. ஐம்பது ரூபா ரேஞ்ச் சொல்றீங்க. சரி ஓகே. நிறைய வரத்து இருக்கு. ஆனால் விற்பனை ஓரளவுக்கு போகிறங்காட்டி சரியா ரெஸ்பான்ஸ் இல்லை. இந்த வாரத்தில் பதிவு அவ்வளோதான் நினைக்கிறேன். அப்படியே முடிச்சிடலாம் நண்பர்களே. காமிச்சிட்டு மட்டும் போயிடுவோம். அங்கே பெரிய சைஸ் கடை ஒன்று இருக்குது, அதை கேட்டு பார்ப்போம் என்ன சொல்கிறாங்கன்னு. அங்கே நிற்க வரைக்கும் மோளக்கடாய். இங்கே கொடியாட்டு கடாய் ஒன்று நிற்கிது. அண்ணா இது என்ன ரேட்டு வரணும் இந்த கொடியாட்டு கடாய்?
பாஞ்சு ரூபாய் கேட்டாங்க.
பாஞ்சு ரூபாய் கேட்டாங்க. நீங்கள் என்ன ரேட்டு கொடுக்குறீங்க?
பதினேழு ரூபாய் சொல்லுங்க.
பதினேழு ரூபா சொல்கிறீங்க. அது கம்மியாக ஆகாது. சரி ஓகேண்ணா. பதினேழு ரூபாய்க்கு கம்மியாக ஆகாதுன்ட்டாரு. அப்படியே இங்கே பார்த்தோம்னா பெரிய சைஸில் ஒரு கடை மோளக்கடாய் இருக்குது. அண்ணா இது என்ன விலை வரும் இந்த கடாய்? அவர்தான் முப்பதாயிரத்துக்கு தான் கேட்குறாங்க. நீங்க என்ன ரேட்டு சொல்றீங்க? நாற்பத்தி அஞ்சு சொல்றாங்க. முப்பத்தி முப்பது ரூபாய்க்கு தான் கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி பெரிய தரத்துல கடாய் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாங்களா? இன்னைக்கு எத்தனை கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுது?
விற்பனை கொஞ்சம் ஸ்லோவுதானுங்க.
ஸ்லோ தான். எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க?
அது பத்தாயிரம் ரூபாய் குட்டி விற்கணுங்க, அதுக்குள்ளே எட்டாயிரத்தி எட்நூறு வித்துது.
எட்டு எட்நூறுக்கு தான் வித்துது. சரி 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 ஓகேண்ணா.
நானும் இன்னொரு வீடியோ எடுத்துக்கலாம். என்னங்க இது அப்படியே.
சரி, இங்கே பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் கடை, மோளக்கடாய் ஒன்று இருக்குது. வீடு எடுத்துக்கலாங்களா? இது என்ன வாங்கியிருக்கீங்களாண்ணா? வாங்கியிருக்கிறாரு அண்ணன். இருண்ணா மைக்கு மட்டும் மாட்டிக்கிறேன். அண்ணா வணக்கம், நீங்கள் எங்கேருந்து வர்றீங்க? ஆதியூர் பத்ராலயம் கோயில். கோயில் கடாங்களா? கோயிலுக்கே தான். என்ன ரேட்னா வருது இந்த கடை? இருபத்தி ஏழு ஐநூறு. விலை பரவாயில்லை. எட்டரை. விலை பரவாயில்லைங்களா? மோசம் இல்லை அப்படிங்கிறீங்களா? ஆயிரம் ஆயிரத்தி இரநூறுவா ரேட் ஆகுது.
இல்ல ஆயிரத்தி அறுநூறு ரூபா ரேட் ஆச்சு.
ஆமாங்க.
சரி சரி. வெளியே இருக்க இப்போ இது வந்து எத்தனை பல்லுல போட்டிருக்கு?
பணி சேர்ந்துருச்சு,
பல்லு சேர்ந்துச்சு. காய் அடிச்ச கடாயா அடிக்காத கடாயா?
காய் அடிச்சது.
காய் அடிச்ச கடாய். சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.